கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய சில காரியங்கள், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று வேத வசனங்களை வாசிக்கிறோம். மற்றவர்களை சொல்லும் பொழுது கூட கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லுகிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை எப்படி நாம் ருசிப்பது? அவரை நாம் அறிந்து கொண்டால் மட்டுமே கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசிக்க முடியும். எப்படி அறிந்து கொள்வது? அதை குறித்து வேதத்தில் ஒரு மூன்று வேத பகுதிகளை நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்வோம். அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது கர்த்தர் நல்லவர் என்பதையும் அவர் நம்மை ஒருபோதும் விட்டு கொடுக்காதவர் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் முதல் வாசிப்போம் வாசிப்போமானால், யோவானுடைய சீசர்கள் ஆண்டவராகிய இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அநேக தரம் உபவாசிக்கிறோமே, உம்முடைய சீசர்கள் உபவாசிப்பதில்லையே என ஆண்டவரிடம் அவருடைய சீசர்களை பற்றி குறை கூறுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவோ அவர்களை நோக்கி, மணவாளன் தன்னுடன் இருக்கையில் மணவாளனுடைய தோழர்கள் துயரப்படுவார்களா? மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள் என்று பதில் சொல்வதுடன், மேலும் ஒரு கோடி துண்டை பழைய வஸ்திரத்துடன் ஒருவனும் இணைக்க மாட்டான், புது ரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டான் என்று அவர்களுக்கு பதில் சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் பார்ப்பது என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு தம்மோடு இருப்பவர்களை யார் குறை கூறினாலும் விட்டு கொடுக்காதவர். தம்மோடு இருப்பவர்களுக்காக பரிந்து பேசுவராக, செயல்படுவராக செயல்படுகிறவராக இருக்கிறார். இதே போல மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் உள்ள வசனங்களை வாசிப்போம்னால், ஆண்டவராகிய இயேசு ஓய்வு நாளில் பயிர் வழியாக நடந்து போனார். அவருடன் சென்ற அவருடைய சீசர்கள் பசியாயிருந்த போது கதிர்களை பறித்து உண்ணத் தொடங்கினார்கள். அதை பார்த்த பரிசேயர் ஆண்டவரை நோக்கி, ஓய்வு நாளில் உம்முடைய சீசர்கள் செய்யத்தகாததை செய்கிறார்களே என்று ஆண்டவரிடம் அவருடைய சீசர்களை பற்றி குறை கூறுகிறார். இது ரெண்டாவது தடவை கடவுள் ஆண் அவருடைய சீசர்களை பற்றி அவர்கிட்ட குறை கூறுறாங்க. அதற்கும் ஆண்டவர், தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் பசியாய் இருந்தபோது செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா?
தேவனுடைய வீட்டில் பிரவேசித்து ஆசாரியர் தவிர வேறு ஒருவரும் புசிக்காத தகாத தேவ சமூகத்து அப்பங்களை தாவீதும் தாவீதோடு இருந்தவர்களும் புசித்தார்களே என்று கூறுகிறார். ஓய்வு நாட்களில் ஆசாரியர்கள் தேவாலயத்தில் ஓய்ந்திராமல் ஓய்வு நாளை வேலை நாள் ஆக்கினாலும் குற்றமில்லாதிருக்கிறார்களே என்று நீங்கள் வேதத்தில் வாசிக்கவில்லையா என்று அவர்களுக்கு பதில் கூறுகிறார். மேலும் ஆண்டவர் தேவாலயத்தை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறுகிறார். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று அறிந்தீர்களானால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள். மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராக இருக்கிறாரே என்று அவர்களுக்கு பதிலளிக்கிறார். ஆண்டவரோடு இருப்பவர்களை, ஆண்டவரோடு நடப்பவர்களை பற்றி அவ் யார் குறை கூறினாலும் அவர்களுக்கு ஆண்டவர் பதிலளிக்கிறவராக இருக்கிறார். நாம் அல்ல, அவரே நம்மை குறை கூறுகிறவர்களை அவரே பதிலளிக்கிறார். அவர் நம்மை விட்டு கொடுக்காதவராக இருக்கிறார். இரண்டு இரண்டு வேத பகுதியிலும் அவரோடு நடந்த சீசர்களை, அவரோடு இருந்த சீசர்களை குறை கூறினால் அதற்கு தகுந்த பதிலை அவர் சொல்லுகிறார் இருக்கிறார். மேலும் இன்னும் ஒரு வேத பகுதியை நாம் பார்த்தோமானால் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் இருக்கிற வேத வசனங்களை நாம் தியானிப்போம். எருசலேமிலிருந்து வேதபாரகரும் பரிசேயரும் இயேசுவிடத்திற்கு வந்து, உம்முடைய சீசர்கள் முன்னோரின் பாரம்பரியத்தை மீறி ஏன் நடக்கிறார்கள், கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே என்றார்கள். அதற்கு ஆண்டவராகிய இயேசு, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினால் தேவனுடைய கற்பனைகளை ஏன் மீறி நடக்கிறீர்கள் அவர்களையே என்று அவர்களையே திருப்பி கேட்கிறார். அத்துடன் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே. நீங்களோ எவனாகிலும் தகப்பனையாவது தாயையாவது பார்த்து, உங்களுக்கு நான் செய்ய வேண்டிய உதவி ஏதாவது உண்டா, அதை காணிக்கையாக தருகிறேன் என்று சொல்லி உன் தன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணாமல் போனாலும் அவனுடைய கடமை தீர்ந்ததென்று கூறுகிறீர்கள். உங்கள் பாரம்பரியத்தினால் தேவனுடைய கற்பனைகளை அவமதிக்கிறீர்கள். வாய்க்குள் போவது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தையே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று ஆண்டவர் அவர்களுக்கு பதில் கூறுகிறார். எப்படி என்றால், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருதயத்திலே பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய்ச்சாட்சிகளும் தூசணங்களும் புறப்பட்டு வரும். இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். கை கழுவாமல் சாப்பிடுவது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்று தன்னுடன் இருக்கும் சீடர்களை குறை கூறுபவர்களுக்கு பதிலளிக்கிறவராக இருக்கிறார். இந்த மூன்று சம்பவங்களையும் சற்று நாம் மீண்டும் யோசித்து தியானித்து பார்ப்போம் என்றால், ஆண்டவரோடு இருப்பவர்களை அவர் எப்போதும் யாரிடமும் விட்டு கொடுக்காதவர். நமக்காக யாவையும் செய்கிறவராய் இருக்கிறார். நம்மை விசாரிக்கிறவர், நமக்காக யுத்தம் செய்கிறவர், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் அவர். நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். நாசத்துக்கு விலக்கி நம்மை காக்கிறவராய் இருக்கிறார். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவோடு நாம் இருப்போமா? இயேசுவோடு இணைந்து நடப்போமா? எல்லா சூழ்நிலையிலும் அவரை சார்ந்து வாழ்ந்தால் அவர் நம்மை பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். எனவே நாம் ஆண்டவரோடு இணைந்து வாழும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் நம்மை யாரும் குறை கூற முடியாது. வசனம் சொல்கிறது, தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாக யார் எழும்பக்கூடும் என்று வேதம் சொல்கிறது. எனவே நாம் ஆண்டவராகிய இயேசுவோடு இணைந்து நடப்பவர்களாய், அவரையே எப்பொழுதும் தியானிக்கிறவர்களாய், அவர் பாதத்திலே இருக்கிறவர்களாய், அவரை பற்றி கொண்டு நடப்பவர்களாய் இருப்போமானால் நம்மை ஒருபோதும் கை கைவிட மாட்டார். தானியேல் சொல்வது போல, நான் இடைவிடாது ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று தானியேல் சொல்கிறார். அதுபோல நாம் அமரும் போதும், நடக்கும் போதும், போகும்போதும், வரும்போதும், படுத்திருக்கும் போதும் அவரை ஆராதிக்கிறவர்களாய், அவரை தியானிக்கிறவர்களாய், அற்புதங்களையும் தியானித்து மற்றவர்களோடு அவரை பற்றியே பேசுகிறவர்களாய் இருக்கும் பொழுது நாம் அவரோடு நடப்பவர்களாய் இருப்போம், அவரோடு இணைந்து இருப்பவர்களாய் இருப்போம். இந்த சூழ்நிலையில் இருக்குமானால் யாருமே நம்மை எதிர்க்கவோ நம்மை பற்றி குறை கூறவோ முடியாது. ஏனென்றால் நமக்காக அவர் யுத்தம் செய்கிறவராய் இருக்கிறார், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறார் தேவனாய் இருக்கிறார். எனவே நாம் இன்றையிலிருந்து யோசித்துக் கொள்வோம். இந்த மூன்று சம்பவங்களிலும் கவனிப்போமானால் ஆண்டவராகிய இயேசு நம்மளை விட்டு கொடுக்காதவர், எந்த சூழ்நிலையும் நம்மை விட்டு கொடுக்காதவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணரும் பொழுதுதான் கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசிக்க முடியும். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.